வணக்கம் நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடு வைக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்டுங்க, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, அதில் வர லாபம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்த்து போகலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு நம்மகிட்ட பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சாறு ரூபாய் மாடு இருக்குதுங்க. ஒரு நாலு கறவை மாடுங்க. அப்புறம்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சினையோடு இருக்குதுங்க. அது போக கன்றுக்குட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குதுங்க. சின்ன குழந்தை கன்றுக்குட்டிங்க, பயிராகிற அப்படி இருக்குதுங்க. ஆமாங்க. ஸோ இது எப்படி வந்து நம்ம வளர்க்குறோன்னா பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு குத்தகை காடு தானே, சொந்த காடு எதுவும் கிடையாதுங்க. எனக்கு இதுக்கு மாட்டுகளுக்கெல்லாம் தீவன முறைன்னு பார்த்துட்டிங்கன்னா மலம்பில் இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா குச்சி புண்ணாக்குங்க. குச்சி புண்ணாக்கு ஒரு மூட்டை பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் வருதுங்க. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஊர்க்கல் நீர் தண்ணி, அது வேஸ்ட் வாட்டர் இருக்குல்ல தெரியுங்களா, அது வீடு வீடாக கலெக்ட் பண்ணிங்க மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கோமுங்க. இதுதானுங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உணவு உணவு பழக்க வழக்க முறைங்க. அது போக பார்த்துட்டிங்கன்னா தட்டு போடுவோங்க. ஒரு சில நாளில் வந்து மழை இல்லாத காரணத்தில் தட்டு போடுவோங்க. இது ஃபார்மிங்கை பொறுத்து மாறுமுங்க. இப்போ நீங்கள் நிறையா குவான்டிட்டி அதிகமாக விற்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய பெரிய பத்து இருபது முப்பது மாடு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து ஃபார்மிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். வைக்கோல் போடுவாங்க. வைக்கோல் ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வைக்கோல் கட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் வரும். எங்கள் சைடில் வந்து அந்த மாதிரி விற்கிறாங்க. உங்கள் சைடில் எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரில, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு மாடு வளர்த்துறதுனால என்ன லாபம்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க. ஒரு லிட்ரு பாலோட விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பது ரூபாய்ங்க. காலையில் நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு லிட்ரு ஊற்றுறோமுங்க. சாயங்காலம் ஒரு பதினஞ்சு லிட்ரு ஊற்றுறோங்க. மொத்தம் முப்பது லிட்டருங்க. ஒரு லிட்ரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து நீங்கள் இதே வந்து பால் கடையில் ஊற்றுனீங்கன்னா பேட்டை பொறுத்து தான் காசு. பட் ஆனால் தனியாக வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நீங்கள் பால் ஊற்றுனீங்கன்னு வச்சிங்கன்னா நல்ல பெனிஃபிட் இருக்குது. நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஊற்ற கூட ஊற்றுனாங்க. கொம்புலேருந்து குழாம்பு வரைக்கும் யூஸ் ஆகுங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, மாட்டு சாணி, அது போக பார்த்துட்டிங்கன்னா பாலுங்க, தயிருங்க, மோருங்க, வெண்ணெய்ங்க, எத்தனை பெனிஃபிட் இருக்குது தெரியுங்களா? ப்ளஸ் அது போக இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா மாட்டு தோல் கூட யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து மாடு ஒன்று இருந்தால் போதுமுங்க, ஓவராலாக கிட்டத்தட்ட உணவு சங்கிலியே பெருசு பண்ணிடலாங்க. நீங்கள் நினைக்கலாங்க, என்ன நீ மாடு தான் நம்ம வச்சுட்டு இருக்க, இதில் உனக்கு என்ன பெனிஃபிட்னு. இதில் தாங்க அத்தனை பெனிஃபிட்டு. நீங்கள் நினைக்கலாம் வெறும் மாடு தான்னு, அதில் வர்ற பெனிஃபிட் வேறு எதுலேயுமே வராது. நீங்கள் என்ன தான் பெரிய பெரிய வேலைக்கு போனாலும் சரிங்க, எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரிங்க, இது ஒன்று இருந்தால் போதுங்க. எனக்கு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கற்ற வித்த காலத்துக்கு உதவும். அதாவது வந்துங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா அது காலத்துக்கும் உங்களுக்கு தாங்க, உங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. அது மாதிரிங்க மாடு ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க. இது லைஃப்பில் வேறு எதுவுமே வேணான்னு சொல்ல வரலைங்க. பட் இருந்தால் அது ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. அதில் வர பிரச்சனைன்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கேயும் வெளியே போக முடியாது. இது ஒன்று தானுங்க பிரச்சனை. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெருசாக எங்கேயும் போக முடியாதுங்க. யாரோ ஒருத்தர் மாட்டுக்கிட்ட இருந்தே ஆகணுங்க. அதே மாதிரி மாட்டை பராமரிச்சு தான் ஆகணுங்க. மற்ற வேலையாக இருந்தால் நீங்கள் வேறு எங்கே வேணும் போகலாமுங்க, வரலாமுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் சாயங்காலம் ஆனால் போதுங்க, மாட்டுக்கு வந்து பால் கறந்தே ஆகணுமுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா காலையில் என்ன ஆனாலும் சரிங்க, எங்கே வேலைக்கு போனாலும் கல்யாணமே மூச்சாலுமுங்க நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பால் கறந்து ஆகணுங்க, வேறு வழியே இல்லைங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். கூடவே ஒன்று இருத்த ஒருத்தர் இருந்தே ஆகணுங்க. பொங்கல், தீபாவளி எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மாடு மேய்க்கிற அப்படி இருந்தீங்கன்னா, மாட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா காலத்துக்கும் கடைசி வரைக்கும் மாட்டு கூடயே தான் நீங்கள் இருக்கணும். அது ஒன்று மட்டும்தான் எனக்கு பிரச்சனை. மற்றபடியெல்லாம் மாட்டை பொறுத்தளவுக்குங்க லாபம் மட்டும்தானுங்க, நட்டங்கிறது இங்கே ஒன்றுமே கிடையாதுங்க. மாடு மேய்க்கலே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கன்றுக்குட்டி தானுங்க. ஒன்ஸ் ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சுனாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்றுக்குட்டி ஒரு அளவுக்கு ஆயிருமுங்க. இதே வந்து பார்த்துட்டிங்கன்னா அது பொட்டை கண்ணாக இருந்தால் கொஞ்சம் பெட்டருங்க. இதே வந்து நீங்கள் காலக்கண்ணாக இருந்தாலும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. நீங்கள் நீங்கள் வளர்த்த வரைக்கும் வளர்த்தி போட்டு நீங்கள் விற்கிற மாதிரி இருந்தால் விற்கலாமுங்க. ஆனால் வந்து கன்றுக்குட்டி பொறுத்தளவுக்குங்க கெடேரி கண்ணாக இருந்தாங்க கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமுங்க. எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சும்மா பிடிச்சி போட்டு கட்டி ஒரு ஓரம் கட்டி விட்டிங்கன்னா மழையாக இருந்தாலும் சரிங்க வெயிலாக இருந்தாலும் சரிங்க அது வாக்கில் மேய்ஞ்சிட்டு கிடக்குங்க. ஆறு மாதத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட சனை பக்குவத்தில் ஆயிருங்க. ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷத்தில் பக்குவத்துக்கு வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சனை ஊசி போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு கன்று வச்சு வளர்த்துற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை கோழி அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தீங்கன்னா, ஒரு வேளை காடு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக ஆரம்பிங்க. அதாவது எந்த மாதிரி சொல்ல வர்றேன்னா பெருசாக ஆரம்பிக்க வேணாமுங்க. எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு ஒரு பத்து கோழி பதினஞ்சு கோழி, அதே மாதிரி காடை இது வாங்குற மாதிரி இருந்தால் முதல்ல ஸ்ட்ரா ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இது செட் ஆகுமா, நம்மளுக்கு யூஸ் ஆகுமா, இது நம்மளால் ஃபுல்லாக வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் அது ஓகே அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபர்தராக ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எடுத்தோடனே பெருசாக வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு வேளை நஷ்டமாச்சுனாலோ லாஸ் ஆச்சுனாலோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தான் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வந்து அமௌண்ட்டு வீணாக போகும், நிறையா பிரச்சனை ஆகும். அப்புறம் ஸ்டார்டிங்லேயே மனசு கஷ்டமாயிரும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. பண்ணலாம், நம்ம பெருசாக பண்ணலாம், அதுக்கு கொஞ்ச நாள் வேணுங்க. நம்ம அதை பற்றி நல்லா கற்றுக்கலாம், நல்லா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பண்ணலாம். எடுத்தோடனே பெருசாக வந்து பண்ணிங்கன்னா அதில் நட்டம் ஆச்சுன்னா நம்ம வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்யூச்சரில் மறுபடியும் அதை பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி தோணிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக ஆரம்பிக்கலாம். பெருசாக பெருசாக நம்ம பெருசு படுத்திக்கலாம். ஸோ ஓரளவு நான் சொல்ல வர விஷயத்த நான் சொல்லிட்டேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா கண்டென்ட்.